அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இந்த ஜியோ பாலிடிக்ஸில் மிகப்பெரிய ஒரு மேஜர் சேஞ்சஸ்ங்க இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை. ஷாக்கிங் சர்ப்ரைஸ்லாம் நிறைய நடந்திருக்கிறது. போர் அமைதி பெறும் சூழலுக்கு வந்து வழிவகுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். குறிப்பாக Gaza பகுதியில் நாங்கள் பெரிய அளவுக்கு படைகளை வித்ட்ரா பண்ணுறோம், பின்வாங்குகிறோம் அப்படின்னு Isreal தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு மேஜர் சேஞ்சஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், Isreal அனௌன்ஸ் பண்ண உடனே நிகழ்ந்த நிகழ்வுகள், இந்த பக்கம் எமினி ஹவுதிகள் வந்து இன்றைக்கி 2 கப்பல்களை பெரிய தாக்குதல், இஸ்ரேலுடைய கப்பல்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. Iran என்ன ஆனாங்க, சுச்சுவேஷன் ரெடி ஆகிட்டாங்களா, இல்லை Isreal என்ன சொல்லியிருக்காங்க, அதை தொடர்ந்து Russia வில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான சம்பவங்களையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இன்றைக்கி ஜெலன்ஸ்கி மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்து என்ன சொல்கிறது, நம்ம நேராக உள்ளே போயிடலாம். இன்ட்ரோடக்ஷன் வேணாம் தானே, சரிங்களா? போகலாமா? சரி, வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம மிரட்டல் பதிவுகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிடலாமா? மிரட்டல் பதிவுகள் அப்படின்னா Iran தரப்பிலிருந்து குறிப்பாக இஸ்லாமிக் கண்ட்ரிலாம் வந்து ஒன்றா சேரணும் அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு அப்துல்லா கீமானி அவர்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமிக் நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அறைகூவல் எடுத்திருக்கிறார். எங்களுடன் இணைந்து பயனாற்றுங்கள், அல்ல பணியாற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பயனில்ல பணியாற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களா? சரி, இது சம்பவம் நம்பர் 1. இரண்டாவது என்ன அப்படின்னா, Isreal தரப்பில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டாரு, நாங்கள் எங்களோட ப்ரிப்பரேஷன் எல்லாமே தயார் பண்ண நிலையில் தான் இருக்கோம். குறிப்பாக எங்கள் இராணுவத்தை பின்னழைச்சதுக்கு இன்னொரு காரணம், மறுபுறமாக நாங்கள் Iran போர் செய்வதற்கு தயாராக இருக்கிறோன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஸோ நாங்களும் ரெடி பொசிஷன்பா, எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க எப்படி கமான் அப்படின்வாங்களா, அந்த படத்தெல்லாம் சொல்லுவாங்கள்ல, இப்படி ஹீரோ வில்லனும் அப்படி பேசிக்கும்போது அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி வந்து 2 டைலாக் மேட்ச் பண்ணிக்கலாமா? இது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. Iran பொறுத்த வரைக்கும் இனி இஸ்ரேலினுடைய வெளியுறவு தூதரகங்கள் ரொம்ப நாளைக்கு சேஃபராக இருக்குமா அப்படின்னா அது இருக்காது. எப்போ டமாஸ்கஸ் பகுதியில் தாக்கல் நடத்தினாங்களோ அவங்க இதுக்கப்புறம் எழுதி வைக்கப்பட்ட நிகழ்வு தான்ட்டாங்க. சரி, பாராளுமன்றத்தில் என்ன பேசியிருக்காங்க? பார்லிமெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இன்எவிக்டபிள், நம்ம ரிவெஞ்ச் எடுக்கிறது என்பது தடுக்க முடியாத ஒரு நிகழ்வு. இந்த ஒரு தாக்குதல்னால ஜியோனிஸ்ட் ரீஜியனுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு டவுன்ஃபால் ஆக போகிறாங்க, அவ்வளோதான், அவங்க கதை முடிய போகிறது அப்படின்ற அளவுக்கு வந்து பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. ஏன் இவ்வளோ மிரட்டலாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு அவ்வளோ மிரட்டலாக பேசியிருக்காங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் Iran தரப்பிலிருந்து IRGCயோட சீஃப் கரண்ட் ஐதுல்லானுடைய சீனியர் மிலிட்டரி அட்வைசர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி எங்களோட ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்று பரபரப்பாக ஊடகங்கள்லாம் ஒரு சில வீடியோ பதிவுகளை கூட வெளியிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ பதிவுகளை நீங்கள் பார்த்துடுங்க. இது வந்து கப்பல்லேருந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதாவது தங்கிட்ட இருக்கக்கூடிய 1500லேருந்து 2000 கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய, குறிப்பாக கப்பலில் இருந்து போர்க்கப்பல்லேருந்து தாக்கல் நடத்த முடியுமான்ற மாதிரியும் பெரிய டெஸ்டிங் எடுத்திருக்காங்க IRGC எல்லாமே. ஏன்னா நம்மளுக்கு நிலம் வழியாக தாக்கல் நடத்துறதை விட போர்க்கப்பல் மூலிமா நம்ம தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி எது இதெல்லாம் சேஃபாக இருக்குன்ற மாதிரி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட 7 மிசைல்ஸ்க்கு மேலே வச்சுருக்காங்க. 7 மிசைல்ஸும் 1500 கிலோமீட்டர்லேருந்து 2000 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய மிசைல்ஸ். ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு இருக்கக்கூடிய தொலைவு அப்ராக்சிமேட்டாக 1200 கிலோமீட்டர்லேருந்து 1300 கிலோமீட்டர் வருது. ஸோ இவங்க அவ்வளோ தொலைவு தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்களும் கள யதார்த்தமும். ஓகேவா? இப்போ இன்றைக்கி சண்டே லீவுன்றனால சொல்லிட்டேன், நாளைக்கு ஒர்க்கிங் டேன்றனால தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் Iran தரப்பில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் மற்ற ஊடகங்களும் சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி அந்த லீவு ஒர்க்கிங் டேன்றது அவங்க திங்கட்கிழமை தாக்குதல் நடத்துவாங்கன்ற அடிப்படையில் நான் சொல்கிறேங்க. நிறைய பேர் அதையும் சீரியஸாக கமெண்ட் போட்டுறாதீங்க. ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய உள்ளர்த்தங்கள் வேறு மாதிரி இருக்கும், அதை நிறைய பேர் புரிஞ்சிருப்பீங்க. ரைட். அதை தாண்டி இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வித்ட்ரா பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் இப்போ வரைபடத்தில் பார்க்குறீங்களே, ரவுண்ட் பகுதி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ரவுண்ட் பகுதியில் நான் சவுத் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சவுத் ஸ்டேட்டு குறிப்பாக ரஃபா பகுதியிலிருந்து ஒட்டுமொத்தமாக நாங்கள் பின்வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம், நம்ம ஒரு நாள் முன்பே இந்த விஷயத்தை பற்றி பேசியிருந்தோம். அமெரிக்க தரப்பில் ரொம்ப ஒரு கடினமான ஒரு வார்த்தைகளை இஸ்ரேலுக்கு பிரயோகிச்சிருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால் நாங்கள் அசிங்கப்பட்டு நிற்கிறோம் அந்த உலகத்தில், அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியல, ரஃபா பகுதியிலேருந்து வெளியேறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் கொடுத்தாங்க. இதில் நம்ம 2-3 ஆங்கிளில் பார்த்துடலாம். இந்த 2-3 ஆங்கிள் அப்படின்னா அதனுடைய ராஜதந்திரங்கள் வந்து இன்னும் 2-3 நாளில் புரிஞ்சிடும் நம்மளுக்கு. அதாவது ஈரானை சார்ந்த அரபு ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி இந்த பத்திரிகைகள் எழுதியிருக்காங்கன்னா, நிறைய இழப்புகளை தாங்க முடியாமல் தோல்விகளை ஒத்துக்கிட்டு பின்வாங்குறாங்க அப்படின்னு எழுதுகிறாங்க. ஏன்னா அடித்து அடி தாங்காமல் பின்வாங்குறாங்க அப்படின்னு எழுதுகிறாங்க அவங்களுடைய ஊடகங்கள் ஃபுல்லாகவே. Isreal தரப்பில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அமைதியை விரும்பலான்னு நினைக்கிறோம், பணைய கைதிகளை விடுவிக்கிறதுக்கான முதல் ஸ்டெப் இது, அந்த ஸ்டெப் அறிவுறுத்தின் பேரில் நாங்கள் பின்னோக்கி வரோம், முழுமையாக அந்த சவுத் பகுதியிலிருந்து நாங்கள் வெளியேறோன்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த வெளியேறன்னு சொல்கிற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட 4 முக்கியமான ஈரானுடைய அதில் ஃபைட் பண்ணுறாங்க இல்லையா, Iran வந்து பாருங்கள் இந்த இடத்துல இஸ்ரேலினுடைய முக்கியமான வீரர்கள் இழந்ததாகவும் அவங்களுடைய புகைப்படங்களை கூட வெளியிட்டிருந்தாங்க. சரி, இவங்க பின்வாங்கிறதையும் தாண்டி இன்னொரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, let's make a deal. அதாவது மொசாட் தரப்பிலிருந்து ரொம்ப முக்கியமான நபர்கள் சைரோவுக்கு போகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்திட்டு மேபி ஆல்மோஸ்ட் நாங்கள் கிட்டத்தட்ட பாதி வித்ட்ரா பண்ணிட்டோம், போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்துலையும் ஈடுபட போகிறோம், பணைய கைதிகளை வெளியிட்டுருங்க. அதுதான் ஃபைனலாக இப்போ Isreal தரப்பில் இருக்கக்கூடிய கோரிக்கை. இருந்தாலும் ஹமாஸ் தரப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு கோரிக்கைகள் இந்த நேரத்தில் நிறைவேற்றப்படலை. என்னென்னா, அந்த சைடு சவுத்தர்ன் சைடு இருக்கு இல்லையா, இப்போ நார்த் சைடு மட்டும் தான் வெளியேறாங்க, அந்த சைடு வந்து இன்னும் வெளியேற்றலை, அந்த படைகள் அப்படியே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் இதுக்கப்புறமும் ஹமாஸ் தரப்பில் ஹோல்டு பண்ணாங்கன்னா, ஏன்னா 6 மாதம் ஆகிப்போச்சுங்க, 6 மாதம் ஆகிப்போச்சு. இன்றைக்கி யூகே தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த 7ஆம் தேதி நிகழ்வை தொடர்புபடுத்தி கிட்டத்தட்ட இன்றைக்கி 6 மாதம் ஆகிப்போச்சு. இந்த 6 மாதத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை கண்டுள்ளது Isreal தரப்புலையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய Gaza மக்களும். Gaza மக்கள் உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் பெரிய இழப்புகளை சந்தித்து மிகப்பெரிய போராட்டம் சந்தித்து கொண்டிருக்கிற அதே வேளையில் Isreal தனது மக்களை காப்பதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளும் நாங்கள் பாராட்டுகிறோம். ரெண்டையும் மேட்ச் பண்ணுறாங்க. யார்? யூகேயில் கொடுக்கப்படுகிற நான் அந்த அறிக்கைகளை சொல்கிறேன், ரிஷி சுனக் அவர்கள் அறிக்கைகளை சொல்கிறேன். அதை தாண்டி இன்றைக்கி இந்த பின்வாங்கி இருக்கக்கூடிய இந்த தகவல் வரவேற்கத்தக்கது. உடனடியாக பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று யூகே தரப்புலையும் ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ரைட், அவங்க தரப்பு கோரிக்கை மட்டும் இல்லை, ஏற்கனவே ஐநாவிலையும் சொல்லியிருக்காங்க, எல்லா நாடுகளும் ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பேச்சுவார்த்தையில் என்ன நடக்க போகுது அப்படின்ற பார்த்தலாம். இது அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு. மேபி பேச்சுவார்த்தை ஒத்துவதற்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்ச ஒரு 60-70% வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இஸ்ரேல்லையும் பெரிய போராட்டங்க, நெதன்யாகுவுக்கு எதிராக இன்றைக்கெல்லாம் ரொம்ப போராட்டம் வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க மக்கள். வந்து உடனடியாக நெதன்யாகு எங்களுக்கு என்ன பண்ணுங்களே தெரியாது, ரிசைன் பண்ணி ஆகணும்னு இருக்காங்க. எப்போ Iran உக்கும் நம்மளுக்கும் மோதல் வர மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததோ, அது இல்லாமல் இஸ்ரேலுக்குள்ளே 2-3 நாள் என்ன ஆகி போச்சுன்னா ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க மக்கள்கிட்ட. ஒரு 3 நாளைக்கு தேவையான உணவுப் பொருட்கள், தண்ணீர், பேட்ரி சேவிங்ஸு எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு அண்டர் கிரவுண்டில் இருங்க, நாங்கள் சைரன் அடித்த உடனே நீங்கள் போயிடுங்க அப்படின்ற ஒரு பதற்றம் எப்படி இருக்கும் திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. அந்த பதற்றத்தையும் தாண்டி இது எல்லாத்துக்கும் காரணம் சும்மா இருந்த மனசு அங்கங்கே கிளப்பி விட்டுக்கிறாரு பிரச்சனையை. இது சாதாரணமாக இங்கே முடிக்க வேண்டிய பிரச்சனையை எங்கெங்கேயோ போயிட்டு கிளப்பி விட்டாருன்னா அவருக்கு எதிரான போராட்டங்கள் வெடித்து கொண்டு தான் இருக்கிறது, சிதறி கொண்டு தான் இருக்கிறது. ஸோ அதை சமாளிப்பதற்காகவும் இது ஒரு ஆங்கிள் எடுத்துக்கலாம். எல்லா ஆங்கிலும் பார்க்கலாம். இன்னும் 2-3 நாள் நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஆனால் இஸ்ரேலுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்னென்னா, இன்றைக்கி லெபனான் தரப்பில் ஒரு கிளைம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஹெர்மஸ் 900 இந்த ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறோம். அதாவது 6ஆம் தேதி நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், குறிப்பாக சனிக்கிழமை சாயந்தரம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இதை சுட்டு வீழ்த்தியிருந்தாங்கன்னா பெரிய மேஜர் இழப்பு யாருக்கு? இஸ்ரேலுக்கு. ஏன்னா ட்ரோனை சுட்டு வீழ்த்த முடியாதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஹெர்மஸ் 900 ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு இன்னும் Isreal தரப்பிலிருந்து உறுதிப்படுத்தலை. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்து இந்த நிகழ்வோட முடிவும் பட்சத்தில் ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணிடலாம். எமினி ஹவுதிகள் இருக்காங்களா, அவங்க பெருசாக கிளைம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் மறுபடியும் அந்த செங்கடல் பகுதியில் 2 இஸ்ரேலினுடைய கப்பல் தாக்கல் நடத்தியிருக்குன்னு இருக்காங்க. அதுக்கான புகைப்படங்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற பாருங்க. அவங்க சொல்லப்பட்ட 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒன்று yeman பக்கத்தில் MSC ஜினான் இருக்குல்ல, அது yeman பக்கத்தில் இருக்குது. இன்னொன்று இந்த பக்கம் அதே டான்சானியா பக்கத்தில் MSC grace F, இந்த 2 கப்பலையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் இங்கே கிராஸ் ஆகும்போது அப்படின்ற மாதிரி இன்னொரு வரைபடங்களை கூட பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது இல்லாமல் அமெரிக்கா கப்பல்கள் மீது நாங்கள் தாக்குதல் முயற்சித்தோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேயும் ஒரு பெரிய ஒரு மாற்றம், பெரிய ஒரு சேஞ்சஸ். ஒரு வாரமாக அது கொஞ்சம் தாக்குதல் கொஞ்சம் அடிபடாமல் இருந்தது. பட் இப்போ வந்து மீண்டும் குறிப்பாக இஸ்ரேலுடைய கப்பலே நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்க்கலாம். ஒர்க்கிங் டே நாளைக்கு வரும்போது தான் என்ன அந்த நிகழ்வுகள்ன்ற முழுமையாக தெரியும். மேபி Isreal பின்வாங்கிறனால Iran பேக் எடுக்க போகிறாங்களா, இல்லை நிஜமாக தாக்கல் நடத்த போகிறாங்களா, இல்லை ஒர்க்கிங் டேவுக்கு வேலை கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். அதை தாண்டி நம்ம என்ன பண்ணலாம்னா, அசர்பைசானுடைய செய்திகள் என்னாச்சு, இந்த அர்மீனியா அசர்பைசான் ஏதோ சொன்னீங்களே, தாக்கல் நடக்கிறதா இல்லையா, என்ன சமாச்சாரம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் இன்று காலையில் கூட தாக்கல் நடத்தியிருக்காங்க. உங்களுக்கு நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னா, ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்குல்ல, பச்சை கலர் எல்லாமே அசர்பைசானது, கத்திரிப்பூ கலர் எல்லாமே அர்மீனியாவது. அப்போ கத்திரிப்பூ கலரில் ஒரு குண்டு வெடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அர்மீனியா அசர்பைசான் நோக்கி தாக்கல் நடத்துகிறாங்கன்னு அர்த்தம். பச்சை கலரில் இருந்தது அப்படின்னா அசர்பைசான் அர்மீனியா நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த ஒரு கூடாரம் மாதிரி இருக்குது பார்த்தியா, அந்த கூடாரம் மாதிரி இருக்கிறது என்னென்னா அர்மீனியானுடைய என்ஜினியர்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னா அசர்பைசான் கிளைம் பண்ணுறாங்க. அந்த ஏரியாலாம் வந்து அவங்களோட என்ஜினியர்ஸ் அங்கே இருக்காங்கன்றாங்க. ஸோ நான் மேலே ரவுண்ட் பண்ணி இருக்கிற பகுதியில் ஒரு 3-4 தாக்குதல். அதுக்கு கீழே வந்தோன்னா அசர்பைசான் அர்மீனியா நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க, இங்கேயும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதை வந்து ஒரு ட்ரோன் வந்து சுற்றியே நோட்டமிட்டு இருக்கு. அந்த ட்ரோன் வந்து யாருடைய ட்ரோன் என்றால் இஸ்ரேலினுடைய ட்ரோன். நம்ம அதுக்கான விளக்கங்கள் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அசர்பைசானுக்கு Isreal ஆயுதங்களை கொடுக்குவதும் அர்மீனியாவுக்கு Iran ஆயுதங்களை கொடுப்பதும் வந்து பெரிய ஒரு சேஞ்சஸ் சொன்னேன். ஸோ இருந்தாலும் அர்மீனியாவுக்கு அமெரிக்காவும் அது இல்லாமல் யூரோப் யூனியனும் ப்ளஸ் இந்தியாவும் ஆயுதங்களை கொடுக்கும் அப்படின்றது இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். சரி, இது அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ நம்ம நேராக எங்கே போகலாம்? Ukraine கிட்ட போயிட்டு ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி ஜாவியர் மிலாய் யார், அர்ஜென்டினாவோட அதிபர், போய் எங்கள் கட்டி பிடிச்ச நண்பா நான் வந்துட்டுல களத்தில் முடிச்சிடலாம், எல்லா கதையும் முடித்து தீர்த்தரலான்ற அளவுக்கு வந்து பெரிய ஆறுதல் சொல்லியிருக்கிறாங்க ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு. ஜெலன்ஸ்கி நீங்கள் வந்ததே போதும், நாங்கள் ஜெயிச்ச மாதிரி தான், ஜெயிச்சிட்டோம் மாறா ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற அளவுக்கு வந்து அவருமே சந்தோஷப்பட்டிருக்கிறார். சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒருத்தர் வந்து பிராது கொடுத்தாரு அப்படின்னாருன்னா நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பிராது கொடுத்த வரையும் பாதிக்கப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் அவங்க 2 பேர்த்தையும் கூப்பிட்டு தானே பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. நீங்கள் ஒரு நாட்டாமைப்ப ஏற்கனவே இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பேசியிருக்கேன். ஆலமரத்தடியில் சொம்போடு உட்காந்துக்கிறீங்க தீர்ப்பு கொடுக்கறதுக்கு. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆள் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் கிடையாது, அவங்க வராமல் எனக்கு தீர்ப்பு கொடுக்கணும், அதுதான் அமைதி ஏற்படுத்த முடியும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அந்த ரியாக்ஷன் அப்படியே மனசுக்குள்ளே உள் வாங்கிட்டு அப்படியே நீங்கள் ஒரு முழு சந்திரமுகியாக மாறி அந்த இடத்துல உட்காந்துருங்க. உங்களுக்கான கண்டென்ட்டை சொல்கிறேன் நான். இப்போ சுவிஸில் வந்து அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடத்துகிறதுங்க. இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் Russia வை அழைக்க வேண்டும் என்று சீனா தரப்பில் ஏற்கனவே ஒரு ப்ரெஷர் கொடுத்துருந்தாங்க. இந்தியா தரப்பில் கூட ஒரு ப்ரெஷர் கொடுத்துருந்தாங்க. குறிப்பாக Ukraine உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபியா அவர்கள் இங்கே இந்தியாவில் வந்து பார்க்கும்போது அமைதி ஏற்படுத்துகிறோம், ஏன்னா இந்தியா வந்து தலையிடணும், அமைதி ஏற்படுத்தணும்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீங்கள் வந்து Russia வை கூப்பிட்டுன்னு அங்கே ஒரு ப்ரெஷர் கொடுக்கப்பட்டதுக்கு, இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து கொடுக்கப்பட்டதற்கு இன்றைக்கி தெளிவாக முடிவு எடுத்திருக்காங்களாம், அமைதி ஏற்படுமா, ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் Russia வரக்கூடாதான். யார் இருக்கணும்? Ukraine மட்டும் தான் இருப்பாங்க. அந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னால் என்ன இது? இப்போ நீங்கள் இடத்துல நாட்டாமையாக இருக்கும் உட்காந்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்? ஏன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. தீர்ப்பு சிறப்பாக இருக்கும்ல, அந்த தீர்ப்பு தான் அந்த இடத்துல நடக்க போகுது. இதில் பெரிய ஒரு சேஞ்சஸ் என்ன தெரியுமா? ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, ஏப்பா நீங்கள் வந்து அமைதி ஏற்படுத்துங்க, ஏற்படுத்தாம விடுங்க, ஒரு ஆளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தையே நடத்தாமல் என்ன நடத்த போகிறீங்க? ரெண்டு விஷயம், கிரீமியா Russia வுது, டான்பாஸ் ரீஜன் Russia வுக்கு கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், விடுடா, அவங்க கிளம்புங்க, போய் பொழைக்கிற வழியை பாருங்கள், அமைதி ஏற்படுறது ஒரே பாயிண்ட், அவ்வளோதான். ஸோ ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு நிமிஷத்தில் தீர்த்துட்டுனா கிளம்புங்க, ஆமாம் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி வந்து இன்றைக்கி திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து எத்தனை பேர் ஏற்றுப்பாங்க அப்படின்னு தெரியல, பார்க்கலாம் பாஸ், பார்க்கலாம். சரி, இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தை அது நடக்குமா இல்லை தீர்வு ஏற்படுமான்றதை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மீட்டிங்கு. என்ன மீட்டிங் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி புட்டனோ அவர்கள், அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷனு, அவங்களுடைய இராணுவ அமைச்சர்கள் எல்லாமே பயங்கரமாக உட்காந்து கூடி பயங்கரமாக குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. பேசிட்டு என்ன பண்ணுறாங்க, வெளியே வந்து சொல்லிட்டாரு புட்டனோ அவர்கள் வந்து இந்த டவுரஸ் மிசைல்ஸ், குறிப்பாக ஜெர்மனி கிட்ட இருக்கக்கூடிய டவுரஸ் மிசைல்ஸ் மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நிறைய உயிர்களை நாங்கள் காப்பாற்றிடுவோம். இங்கே Ukraine இல் இருக்கக்கூடிய நிறைய உயிர்களை நாங்கள் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை யார் கையில் இருக்கிறது? ஜெர்மனி கிட்ட இருக்குதுன்றாங்க. ஏற்கனவே ஜெர்மனி ஐயா எங்களை ஆளை விடுங்கன்னு இப்போ ப்ரொடக்ஷன் யூனிட்டே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எங்களுக்கு ப்ரொடக்ஷன் யூனிட்டே இப்போ க்ளோஸ்டு, ஆளை விடுங்க சாமி, எங்களால் முடியாதுன்ட்டாங்க. இருந்தாலும் இப்போ நோண்டி அந்த இடத்த விஷயத்தில் அதை ஒன்று கேட்டாங்களா, இதோடு நிற்கல அவங்க. எங்களுக்கு உடனடியாக 8 லட்சம் செல்ஸ் வந்து வேணும், அதுக்கான நெகோசியேஷன் போயிட்டுருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வருதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் முன்களத்தில் போய் சேரல, சேராத வரைக்கும் நாங்கள் டான்பாஸை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்புறம் நேராக எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் கிட்ட தான் வருவாங்க, அதை தான் நாங்கள் தடுத்துட்ருக்கோம். அதை உணர்ந்து கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க, அவ்வளோதான். அப்புறம் நாங்கள் பாட்டு ஏதோ ஒன்று ஒதுங்கிட்டு போயிட்டோம்னா மாட்டுறது நீங்கள் தான், என்ன வச்சுக்கோங்க, பி கேர்ஃபுல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்னா பிரான்ஸ் தரப்பில் ஓரளவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க, பரவாயில்ல. ஏன்னா பிரான்ஸ் தரப்பில் இருந்து மேக்ரன் அவர்கள் ரெண்டு விஷயத்தை கன்வே பண்ணியிருந்தார். எங்களுடைய இராணுவம் Ukraine உக்குள்ளேயே போய் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம், அப்படின்னா எங்களுடைய இராணுவத்தை Ukraine ஓட அனுப்ப போகிறோன்னு சொன்னாங்க. ஃபைனலாக இல்லை நாங்கள் வந்து Ukraine உடைய இராணுவத்தை பிரான்ஸுடைய இராணுவம் Ukraine ஓட ட்ரைனிங்காக அவங்க நாட்டுக்குள்ளேயே அனுப்புகிறன்ற ஒரு ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தார். அதை நல்ல வேளை ஜெலன்ஸ்கி ஒத்துக்கிட்டாராம், பரவாயில்ல ஓகே நான் இதை வந்து ஏற்றுக்கிறேன், அவர் வந்து அனுப்ப சொல்லுங்கள் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாராம். பரவாயில்ல, குட் டைம், இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக போயிருக்குமா. அவர் ஏற்றுக்கிட்டதுனால இப்போ கூடிய விரைவில் பிரான்ஸுடைய வீரர்கள் Ukraine உக்குள்ளே வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு Ukraine தரப்பில் நம்புகிறாங்க. அவ்வளோதான் இல்லையா? அந்த நம்புகிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம ஃபைனலாக ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் சொல்லிட்டார் ஜெலன்ஸ்கி. இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபைனலாக எந்தெந்த இடத்துல இப்படி பிரித்து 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 அங்கங்கே வைக்கணும். இப்போ ஏது தெரியுமா, பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு ஒரு 25 நாங்கள் கேட்குறோம். 25 அப்படியே இப்படி பிரித்து பிரித்து அங்கங்கே வச்சுட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன தாக்குதல் கூட எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட, பெரிய கொசு கூட இந்த பங்கு கிராஸ் ஆகாது, முடிச்சு தள்ளிடும். அதனால் வெஸ்டர்ன் நாடுகளே உங்கள் நாட்டை நாங்கள் காப்பாற்றணுன்னா 25 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுக்கணுன்றாங்க. அப்ராக்சிமேட்டாக 25 வேணும் அப்படின்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8 லான்ச்சஸ் இருக்கும். அந்த 8 லான்ச்சஸ் வந்து ஒரு டைம் சும்மா அப்படி லான்ச் பண்ணாவே 200 லான்ச்சஸ் போகும். அப்போ அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக 2லேருந்து 4 மில்லியன் அளவுக்கு செலவாகும். ஏற்கனவே எங்கள் பணப்பற்றாக்குறை மற்ற எல்லாம் பற்றாக்குறை இருக்கும்போது இது எப்படி எனக்கு சாத்தியம்னு தெரியல. ஏதோ அவங்க கேட்குறாங்க 2லேருந்து 4 மில்லியன் அளவுக்குன்னா நம்ம எப்படி சொல்கிறது? அதாவது அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிற ஒரு ஏழை விவசாயிக்கிட்டேயோ இல்லை ஒரு ஏழை மக்கள்கிட்டயோ போயிட்டு ஒரு ஆடி கார் பம்பர் பரிசை கொடுத்து இந்த ஆடி காரை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்கன்னு கொடுத்தா எப்படி இருக்கும்? இல்லை ஒரு ரோல்ஸ் ராயல்ஸ் காரு, ஒரு 6 கோடி மதிப்புள்ள ரோல்ஸ் ராயல்ஸ் காரை இந்தாங்க வச்சு சாப்பிடுங்க, ஆனால் இதை விற்கக்கூடாது, டெய்லி நீங்கள் போகும்போதெல்லாம் காரில் போய்ட்டு தான் விவசாயம் பண்ணணும், இல்லை காரில் போய்ட்டு தான் நீங்கள் வரணும்னா அந்த விவசாயி என்ன நினைப்பாரோ அந்த மாதிரி மனநிலை தான் Ukraine உக்குள்ளே 25 பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் கொடுத்தாங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை எக்ஸாக்டாக பொருந்தும். அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படும். இருந்தாலும் கேட்குறது அண்ணங்கிட்ட தானே கேட்குறீங்க. இந்த கேள்வி நீங்கள் எப்படி எடுத்துக்கன்னா, இப்போ எலெக்ஷன் நேரத்தில் வேட்பாளர்கள் வாக்குறுதிகள் கொடுக்குறாங்கல்ல, அந்த வாக்குறுதிகளையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டா ரொம்ப தெளிவாயிருவீங்க. நீங்கள் சூப்பராக உலக அரசியலும் புரிஞ்சுப்பீங்க, உள்ளூர் அரசியலும் புரிஞ்சுப்பீங்க, வேறு லெவலில் இருப்பீங்க நீங்கள். சரி, இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜெர்மனி ஓடி வந்து ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், எப்பயுமே சரி நம்ம Ukraine உக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா சுவிஸினுடைய அமைதி பேச்சுவார்த்தை போகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு அவர், நம்ம Ukraine உக்கு தான் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு Ukraine உக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் அமைதி ஏற்பட்டு விடும். அமைதி ஏற்படணும் அப்படின்னா நீங்கள் Ukraine உக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் வார் நடக்கணும்னா நீங்கள் Russia வுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இப்போ எத்தனை நாள் அப்போ அமைதி ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ இவங்க Ukraine ஐ சப்போர்ட் பண்ணுறதுனால அந்த இடத்துல அமைதி ஏற்பட்டுருக்கு. ஏன்னா நம்ம Ukraine ஐ சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண Russia வந்து பயந்து பின்னங்கால் பிடரடிக்கு குடு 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 குடுன்னு அவங்க எல்லை பக்கத்துக்கு போயிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, முடிச்சு தள்ளிடலான்ற அளவுக்கு வந்து ஜெர்மனி ஓல் ஷால்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ யூரோப்பியனே புதிய தலைவலி என்ன தெரியுமா? நம்ம இதை பற்றி நம்ம மூன்றாவது வீடியோ பதிவு பேசுகிறேன், ஆர்கே சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், மாலை பதிவில் கூட போட்டிருந்தேன். ஸ்லோவோக்கியானுடைய பிரசிடென்ட் தேர்தலில் ஃபார் ரைட் விங்கான Russia வுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஜெயிச்சு விட்டார். ராபர்ட் ஃபைகோனுடைய மிகப்பெரிய நண்பர். ஸோ பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் ரெண்டு பேருமே Russia ஆதரவு பெற்றவர்கள். ஏன்னா அவர் வந்து ஜெயிச்ச மொத வார்த்தை என்ன தெரியுமா? நான் எப்பயுமே வந்து அமைதி பக்கம்தான் இருப்பேன், வார் பக்கம் கிடையாது. இப்போது நிலைமைக்கு Ukraine இல் அமைதி ஏற்படணும்னா நம்ம ஆயுதங்கள் கொடுக்கக்கூடாது, ஆயுதங்கள் கொடுக்காம விட்டாவே அமைதி ஏற்பட்டு விடும். ஸோ இதுதான் என்னுடைய தெளிவான நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த டைலாக்கை ஹங்கேரியனுடைய Viktor Orban, prime minister Viktor Orban இருக்கிறார், அவர் வந்து வெரி குட் நண்பா, வெரி குட், இப்போ தான் நம்ம சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறோம், வாருங்கள் என்னுடன் ஒன்றாக சேர்ந்து பயணித்து அமைதியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கூட்டு அறிக்கை ஒன்று வெளியிட்டார். இப்போ இந்த ரெண்டு நாடுகள் ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ அடுத்தது யார்? அடுத்து வந்து பின்லாந்து வந்து இணைவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னா, உரசல்லா வண்டர்லையான் தீப்பெறி திருமுகத்தோட தங்கச்சி இருக்காங்கல்ல, இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, வெறி வந்துருச்சு அவங்களுக்கு. என்னப்பா இது, நம்ம Russia வை எதிர்த்து போராடுறதை விட நம்ம நாட்டுக்குள்ளேயே ஃபார் ரைட் விங், குறிப்பாக Russia வுடைய ஃப்ரெண்டை எதிர்த்து போராடுறது தான் பெரிய யுத்தக்களமாக இருக்கிறது. இனி நம்ம ஃபைட் பேக், அவர்களை எதிர்த்து போராட வேண்டியது சால சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இதுக்கப்புறம் வேட்பாளர் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கேம்பிங் பண்ணணுன்றாங்க. கொஞ்சம் தெரியாமல் விட்டுட்டும் ஸ்லோ ஓகேவால, இதுக்கப்புறம் எலெக்ஷன் முன்னாடியே கேம்பிங் பண்ணுன்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. ஸோ யூரோப் யூனியன் அவர்களை காப்பாற்றுவதே பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக யாருமே கண்டுபிடிக்காத ஒரு கண்டுபிடிப்பை, அரிய கண்டுபிடிப்பை யூஎஸ்னுடைய ஆர்மி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன தெரியுமா? Ukraine உக்குள்ளே தாக்குதல் நடத்தி டெஸ்டிங் பார்க்குறாங்களாம். யார் தெரியுமா? Russia. எதற்காக தெரியுமா? அதாவது வடகொரியானுடைய புதிய புதிய ஆயுதங்களை Russia வுக்கு கொடுத்து டெஸ்டிங் பார்க்குறாங்க. எங்கே டெஸ்டிங்? சரி, ஓகே. இவங்களாவது மறைமுகமாக சொல்லாமல் பண்ணுறாங்க. நீங்கள் வெளிப்படையாகவே ஃப்ரான்ஸு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுடைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்து நாங்கள் டெஸ்டிங்காக முதல்ல ஒரு 5 மிசைல்ஸ் கொடுக்குறோம், அதனுடைய அக்யூரேசி எப்படி நாங்கள் பார்க்குறோம் அவங்க சொல்கிறாங்க. அமெரிக்காவாகிய நீங்களும் என்ன பண்ணீங்கன்னா லாங் ரேஞ்ச் மிசைல் டெஸ்டிங்காக கொடுக்குறோன்னு சொல்கிறீங்க. ஜெர்மனியும் அதே தான் கொடுக்க சொல்கிறாங்க. நீங்கள்லாம் கொடுத்தா அது கரெக்டு, மக்களோட உயிர்களை பலியாக்கி டெஸ்டிங் பண்ணணுமான்னு எதுக்குறீங்க. யார்? வடகொரியாவும் Russia வும் தீவிரவாதத்துக்கு இணையான ஒரு நடவடிக்கைன்றீங்க. அப்போ நீங்கள் பண்ணுறது நல்லவாதத்துக்கான நடவடிக்கை அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம இல்லை என்னப்பா உலகம் இது மிகப்பெரிய உலகமாக இருக்கிறது. சரி, நம்ம ஏற்றுக்கலாம், வேறு வழி இல்லை. ஏன்னா வெள்ளைக்காரங்க சொன்னால் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு அந்த காலத்துலேருந்தே சொல்லியிருக்காங்களா. வெள்ளைக்காரங்க யாருனாலும் உண்மையாக தான் பேசுவாங்க அப்படின்னு அவங்க மீடியாவில் பேசிக்கிறாங்கப்பா. சரி, ரைட். இன்னொன்று என்னென்னா, இன்று வந்து Ukraine உக்குள்ளார குறிப்பாக கார்கியோனுடைய ஏர்போர்ட் பக்கத்தில் அந்த விமான நிலையத்துக்கு தேவையான ஆயில் டெபாசிட் கிடங்குகள் இருக்கு இல்லையா, எண்ணெய் கிடங்குகளை தாக்கி முழுமையாக வந்து அழித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி Ukraine தரப்பில் ஒரு கோரிக்கை வச்சுட்டாங்க. Russia வுடைய விமானங்கள் வான் பருப்புகளை பறப்பதற்கு தடை விதிங்கள், அந்த விமானங்களை சார்ந்த நிறுவனங்கள் மீது முழுமையாக தடை விதிங்கள். வெஸ்டர்ன் நாடுகளே இன்னும் ஏன் வந்து முட்டிகிட்டு இருக்கீங்க, கூடிய விரைவில் சீக்கிரம் தடை விதிங்க, இன்னும் விதிக்காமல் இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு இருக்காங்க. ஐயா, தடை விதிக்கிறது இந்த Ukraine எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களே, இன்னைக்கு காலைல கூட பெரிய ரிப்போர்ட் ஆர்கே சேனல் உங்ககிட்ட சொன்னா இல்லையா, Russia கிட்ட இருந்து இருக்க இன்னுமே உரங்களை இறக்குமதி பண்ணிட்டு தாங்கிறாங்க, வேறு ஒரு தேர்ட் பார்ட்டி மூலயமா அமெரிக்கா இறக்குமதி பண்ணிட்டு தாங்கிறாங்க. இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ அமெரிக்காவே என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக போர்க்கப்பல்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ப்ரொடக்ஷன் இப்போ கொடுக்க வேண்டியது, ஆனால் பண்ண முடியல, தேவையான உதிரி பாகங்கள் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அடுத்தடுத்த தடை பெருசாக பாதிக்கப்படுது. இப்போ அவங்களுக்கு என்ன ஆதங்கன்னா, நம்ம பாதிக்கப்படுறோம், நம்மளால் ப்ரொடக்ஷன் ரேட்டு பண்ணி போர்க்கப்பலை உருவாக்க முடியல, ஆனால் சீனா உருவாக்கிட்டு இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஏன் இப்படி இந்த தடைகள்லாம் பொருந்தாமல் இருக்குது அப்படின்ட்டு அவங்களே ஆதங்கத்தில் இருக்காங்க. பொருளாதார தடை எங்கேயாவது சைடில் மீறலாமான்ற யோசனையில் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஓடி வந்து விமானத்துக்கு பொருளாதார தடை கொடுங்க, அங்கே பொருளாதார தடைன்றாங்க. இல்லை யூகே வேறு இன்னொரு பிரச்சனை, நாங்கள் வாருக்கு தயார், வீரர்களே தயாராக இருங்கள், கன்னை வச்சுட்டு எப்போனாலும் நீங்கள் சுட தயாராக இருங்கன்ற மாதிரிலாம் பெருசாக அப்படி பேசினாங்க இல்லையா. அப்படியே உங்கள் அப்பா யூகேவே ரெடி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. இதை நீங்கள் பாருங்கள் இந்த சம்பவத்தை. இவங்க ரெண்டு பேருமே முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர். இவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it should be a frank, மக்களை வந்து ஏமாற்ற விரும்புகிறாங்க, நம்மளாம் வந்து வெரி ரொம்ப ரொம்ப லாங் பிஹைண்ட், அந்த காலத்தில் இன்னும் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு பென் வேலன்ஸாக இருக்கட்டும், இது அவர்கிட்ட கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, காலி ஆகிடுவோம் போனோம்னா உஃப்னு ஊதி தள்ளிடுவாங்க, அந்தளவுக்கு மோசமாக இருக்கிறது, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு 2-3 விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். ஒன்று, Russia வுக்குள்ளாக ஏற்பட்ட பெருவெள்ளம் ஓரக்ஸ் அப்படின்ற பகுதி நான் ஒரு நாளைக்கு முன்பு சொல்லியிருந்தேன். 2 இல்லை 3 அடுத்தடுத்த அணைகள் இருக்கக்கூடிய மிதமிஞ்சிய தண்ணீர்னால ஒரு அணை உடைந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய 10,000லேருந்து 15,000 மக்கள் மேலே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் வெள்ள நீர் வடியாமல் பெரிய அளவுக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறது Russia வுடைய ஓரக்ஸ் பகுதியில். அடுத்து என்னென்னா, கெனடாவில் என்ன பண்ணிட்டாங்க, கார்பன் டேக்ஸ் வந்து 23% ஏற்றிட்டாங்க. அந்த கார்பன் டேக்ஸை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதே கெனடாவில் ஒரு 76 வயசுள்ள ஒரு நபர் பாத்ரூமில் கக்கா போகும்போது அடியிலேருந்து ஒரு எலி வந்து இப்படி டப்புன்னு கடிச்சிருச்சான். அவர் என்னமோ கடிச்சிருச்சு எலி தானே அப்படின்னு கவனம் விட்டுட்டாராம். கடைசியில் பார்த்தா அவரோட உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாராம். என்னப்பா ஒரு எலி கடிச்சதுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டுறாதீங்க, இப்போ வரக்கூடியதெல்லாம் புதுசு புதுசாக வருது, ஆர்கனே பாதிக்கப்படுது, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்கப்பா கெனடா அரசாங்கம். சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன். மிஸ் ஆயிருந்ததுன்னா நான் காலையில் Ravikumar RK சேனலை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.